புருவ மத்தியத்தில் குறுகுறுங்கிறது, இந்த மாதிரி ஒரு உறுத்தல், ஊசி போட்டு குத்துற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கிருந்து தான் தொடர்றீங்க. இல்லை முந்தைய ஜென்மத்தில் ஒரு ஞானியாவோ ஒரு மகானாவோ உங்களுடைய ஆன்மா வந்து குருவே சரணம், குரு கடாட்சம். குருநாதர் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் அவர்களுடைய உயர்ந்த அருளாசையால் இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயம்னா, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம்ன்றது இருக்குது. எப்பவுமே எனக்கு புருவ மத்தியத்தில் ஒரு குறுகுறுப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஊசியை போட்டு குத்துற மாதிரியே இருக்குது, உறுத்தல் இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ஆன்மா வந்து விழிப்படைய போகுதுன்னு அர்த்தம். உடனே என்ன குருஜி, அப்போ இத்தனை நாள் என்னுடைய ஆன்மா வந்து விழிப்பில் இல்லையா, அப்போ நான் என்ன தூங்கிட்டு இருந்தேனா அப்படின்ட்டு கூட உங்களுக்கு கேள்விகள் எழும்பலாம். அதாவது எல்லாமே புதுசாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத அனுபவங்கள், நீங்கள் இது வரைக்கும் உங்களை சுற்றியும் சரி என் அனுபவங்களை ஷேர் பண்ணக்கூடாது. பட் எல்லாமே புதுசு புதுசாக நடக்க ஆரம்பிக்கும், எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும், நெகட்டிவ் எல்லாம் விலகி போக ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா யோகம் செய்கிறவங்களுக்கு நடக்குது அப்படின்னா நல்ல விஷயம். ஆனால் இதில் யோகம் செய்யாதவங்களுக்கும் அந்த ஒரு நிலை அப்படின்றது இருக்கும். அதாவது புருவ மத்தியத்தில் குறுகுறுங்கிறது, இந்த மாதிரி ஒரு உறுத்தல், ஊசி போட்டு குத்துற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து தான் தொடர்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் ஒரு யோகியாக இருந்திருக்கலாம், இல்லை முந்தைய ஜென்மத்தில் ஒரு ஞானியாவோ ஒரு மகானாவோ, இல்லை இருக்கிற எல்லா சித்தர்களையும் நீங்களும் ஒரு சித்தர்களாக கூட இருந்திருக்கலாம். பயிற்சிகளை எடுக்க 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 உங்களுடைய ஆன்மா விழிப்படையும் போது, அதாவது உங்களுடைய கர்மவினை எல்லாமே குறைஞ்சி ஆன்மா விழிப்படையும் போது தான் அந்த குறுகுறுப்பு, அந்த உறுத்தல் இதெல்லாமே வர ஆரம்பிக்கும். ஆனால் புதுசாக பயிற்சிகளில் ஈடுபடாமல் ஒருத்தங்களுக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னா ஆப்ஷனே வைக்கக்கூடாது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு யோகம் குரு உபதேசம் இல்லாமல் செய்யக்கூடாது. பிரம்ம யோகமாக இருக்கட்டும், இல்லை சித்த வித்தையாக இருக்கட்டும், வாசி யோகமாக இருக்கட்டும், கிரியாவாக இருக்கட்டும், எந்த யோகமாக இருந்தாலும் சரி, குருவோடைய உபதேசமும் குருவுடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் பயிற்சிகளை எடுத்துகிட்டு போகும்போது தான் உங்களுடைய வாழ்க்கையும் சரி ஆன்மீக வாழ்க்கையும் சரி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். பட் ஆனால் இதை நீங்கள் செய்யாமல் தொடர்ந்து எனக்கு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருந்தால் இதனால் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியோ இருக்காது. பட் ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கணுங்க. இப்போ யோகம் செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி உறுத்தல் இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல நிறுத்தக்கூடாது, அதை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணுற ஸ்டேஜ் தான் என்னென்னா, அந்த உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய புருவ மத்தி திறக்கிற கண்டிஷன் அதான். அந்த கண்டிஷனை நீங்கள் அந்த பாயிண்ட்டை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா, பயிற்சிகள் பண்ணாமையோ இல்லை பயத்துலையோ அந்த இடத்துல நீங்கள் தடைப்பட்டு நின்றுட்டீங்கன்னா உங்களுடைய ஆன்மீகத்தில் அடுத்த கட்டத்திற்கான வளர்ச்சி அப்படின்றது இருக்கவே இருக்காது. இப்போ உங்களுக்கு இதை இன்னும் எளிமையாக புரிய வைக்கணும் அப்படின்னா, ஒரு விதை இருக்குன்னு வைங்க, கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை ஒரு பாட்டில் கூட எடுத்துக்கங்க, அதில் லைட்டாக மண்ணை கொட்டிட்டு அந்த விதையை போட்டு மேலே மண்ணை போட்டு மூடிடுங்க. மூடிட்ட உடனே அந்த விதை அந்த மேலே இருக்கிற மணலை, அதாவது மேலே தூசி இருக்கும், தேவையில்லாத குப்பைகள் இருக்கும், இப்படி பற்பல விஷயங்களால் மூடப்பட்டிருக்கும் அந்த விதை. அந்த விதை தன்னுடைய கடின உழைப்பினாலும் அதனுடைய எஃபோர்ட்டாலையும் அது என்ன ஆகுது அப்படின்னா, மெல்லமாக அந்த மண்ணை உடச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளார இருந்து அந்த விதையின் வித்துக்குள்ளே இருக்கின்ற சத்தானது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அப்படியே மேலே ஒரு துளிர் விட ஆரம்பிக்கும். புருவமத்தி, அதாவது புருவமத்தி, சுழிமுனை, சுழிமுனை நாடி, இதுக்கு பல பெயர்கள் இருக்குது. அந்த சுழிமுனை நாடி திறக்கும் போது தான் என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த கட்டத்திற்கான சகஸ்காரா ஓப்பனுக்கு போகும். சகஸ்காரா திறக்கும் போது தான் சமாதி நிலை, அடுத்தடுத்து அது வெவ்வேறு நிலைகள், சித்துக்கள் கூடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த இடத்துல நடக்கும். பட் அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, புருவ மத்தியத்தில் எப்பவுமே ஒரு குறுகுறுப்பு இந்த மாதிரி இருக்கிறது. ஸோ ஒரு பழம் பழுக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன, அது வெடிக்கிறது தான். ஸோ அந்த வெடிக்கிறது தான் அந்த புருவ மத்தியத்திற்குள் ஏற்படுகின்ற இந்த மேஜிக். ஸோ அந்த இடத்த எப்போவுமே தவற விடாதீங்க. புதுசாக இது யோக பயிற்சிகள் இல்லாதவங்க அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் ஏற்படும் போது தயவு செய்து ஒரு குருவை அணுகி பயிற்சிகள் முறைப்படி தீட்சை வாங்கி குரு வழிகாட்டுதலோடு போகும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் அடுத்த கட்டத்திற்கு உயரும். சித்தர்களுடைய அனுகிரகமும் இறைவனுடைய அனுகிரகமும் உங்களுடைய ஆன்மாவிற்கு அதிகமாக கிடைத்து உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்காக துளிர்விட ஆரம்பிக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். குருவே சரணம், குரு கடாட்சம்.